சமுதாயத்தில் பலவீனமாக இருக்கிற மக்களுக்கு நான் கூடுதலாக சத்து உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான்ப்பா என் வாழ்க்கை. அவன் ஒன்றே ஒன்று கேட்பேன், உனக்கு ஏன்டா பூணூல்மை வெட்டிட்டானே எனக்கு என்ன பிரச்சனை? இல்லை உனக்கு சமஸ்கிருதம் உயர்ந்த மொழியா தமிழ் உயர்ந்த மொழியான்னு கேட்பேன். தமிழ் தான் உயர்ந்த மொழியா, எனக்கு என்ன பிரச்சனை அவனோட? குறள் உயர்ந்ததா கீதை உயர்ந்ததான்னு கேட்பேன். குறள் தான் உயர்ந்ததுன்னா அவங்க கூட எனக்கு என்ன பிரச்சனை? வாப்பான்னு கைகூட்டியில் கூட்டிகிட்டு போவேன் நான். இரத்த பரிசோதனை செய்து யாரையும் நான் வெறுக்கவில்லை. அவருடைய ஆச்சார அனுஷ்டானங்கள், பழக்க வழக்கங்கள் நமக்கு பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறது. வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல இடஒதுக்கீடுங்கிறது. வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல, சமூக ஏற்றத்தாழ்வை சமப்படுத்துகிற திட்டம் தான் அது. எவ்வளவு காலம் பார்ப்பனர்களை குறை கூறி கொண்டிருப்பீர்கள்? இது ஒரு பெரிய கேள்விதான். எவ்வளோ காலம் அவன் பாப்பானா இருக்கானோ அது வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்போம். மனிதனானா விட்டுருவோம், பார்ப்பனா இருக்க வரைக்கும் குறை சொல்லி கொண்டே தான் இருந்தாக வேண்டும். நமக்கு பாப்பா மேலே தனிப்பட்ட கோபம் நமக்கு என்ன இருக்குது? பெரியார் வந்து ஒரு அரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு அறிக்கை எழுதுறாரு பெரியார். பார்ப்பன தோழர்களுக்குன்னு எழுதியிருக்கார். ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புத்தாண்டு செய்தி எழுதுகிற மாதிரி பெரியார் எழுதுறாரு. இப்போ வருஷம் வருது அப்படின்லாம் எழுதிட்டு சொல்கிறாரு. என் மேலே நிறைய பேர் சொல்கிறான், பாப்பானை திட்டுற, பாப்பானை கூட சொல்லிகிட்டே இருக்கேன்னு சொல்கிறான். நான் பார்ப்பனை மட்டுமல்ல, தனக்கான பங்கை விட அதிகமாக எவனவெல்லாம் அனுமதிக்கிறானோ அவனெல்லாம் திட்டிகிட்டு தான் இருக்கேன், அவனுக்கெல்லாம் எதிராக தான் இருக்கேன். அது பெரிய ஜாதி என்ற பேரில் தமிழ்னா கூட இருக்கலாம், பார்ப்பன் இல்லாதவனாக இருக்கலாம். யாரெல்லாம் தனக்கு உரிய பங்குக்கு மேல் பங்கை அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மேலாம் கோபம் எனக்கு இருக்குது. எப்படி ஒரு தாய் தனக்கு பிறந்த குழந்தைகள் மீது சம அன்பு இருந்தாலும் நோயாளி குழந்தைக்கு மட்டும் சத்தான உணவுகளாக பார்த்து கொடுப்பா, டானிக் கொடுப்பா, அதுக்கு வந்து ம மருந்து மாத்திரை கறி சாப்பிடு ஈரல் சாப்பிடுன்னு சொல்லிகிட்டு இருப்பா. அதுபோல் சமுதாயத்தில் பலவீனமாக இருக்கிற மக்களுக்கு நான் கூடுதலாக சத்து உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான்ப்பா என் வாழ்க்கை. இது யார் மேலேயும் எனக்கு கோபம் இல்லை. யாரெல்லாம் அதை விட்டுட்டாங்கன்னா அவங்க மேலே எனக்கு என்ன கோபம்? பாப்பா மேலே எனக்கு என்ன கோபம்? ஒரு பார்ப்பனன் வந்து நான் எனக்கெல்லாம் ஜாதி இல்லையான்னு சொன்னால் எனக்கு என்ன கோபம்? ஒன்றே ஒன்று கேட்பேன், உனக்கு ஏன்டா பூணூல்மை வெட்டிட்டானே எனக்கு என்ன பிரச்சனை? இல்லை உனக்கு சமஸ்கிருதம் உயர்ந்த மொழியா தமிழ் உயர்ந்த மொழியான்னு கேட்பேன். தமிழ் தான் உயர்ந்த மொழியா, எனக்கு என்ன பிரச்சனை அவனோட? குறள் உயர்ந்ததா கீதை உயர்ந்ததான்னு கேட்பேன். குறள் தான் உயர்ந்ததுன்னா அவங்க கூட எனக்கு என்ன பிரச்சனை? வாப்பான்னு கைகூட்டியில் கூட்டிகிட்டு போவேன் நான். எனக்கு என்ன, அவன் பிறப்பினால் யார் மீதும் எனக்கு கோபம் இல்லை, அவருடைய நடவடிக்கையால் நான் கோபப்படுகிறேன். இன்னும் ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருப்பார், இந்த பார்ப்பானை நான் வந்து ஆரியன் ஆரியன் சொல்கிறதுனால தப்பாக இவர் வந்து பிறப்பை வைத்து பிரித்து பார்க்கிறார் என்று நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை.
எனக்கு நன்றாக தெரியும், இந்த பார்ப்பனர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து வந்த ஆரியர்களின் சுத்தமான வாரிசுகள் என்று நான் நம்பிக்கொண்டு அவர்களை எதிர்க்கவில்லை. அப்படிலாம் கிடையாது. அவன் மத்திய ஆசியாவில் வந்தாலும் ஆரியர்கள் வந்தாங்கல்ல, அவனுடைய வாரிசுன்னு நினச்சிட்டு இருக்கல. தாய்மார்கள் நம்ம தாய்மார்களுக்கு பிறந்தோன்னு எனக்கும் தெரியும். ஆனாலும் அவன் ஆ இரத்த பரிசோதனை செய்து யாரையும் நான் மறுக்கவில்லைன்னு பெரியார் எழுதுறாரு. அதில் இப்போ பிளட் டெஸ்ட் பேர் நிறைய பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி அவர் சொல்கிறார், இரத்த பரிசோதனை செய்து யாரையும் நான் வெறுக்கவில்லை. அவருடைய ஆச்சார அனுஷ்டானங்கள், பழக்க வழக்கங்கள் நமக்கு பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறது. நீ எல்லா மக்களோட சமமாக இருந்தால் எனக்கு என்னையா பிரச்சனை உனக்கு எனக்கும்? இதுதான் பெரியாருடைய பார்வை. பார்ப்பனர் என்பதற்காக ஒருவரை எதிர்ப்பதில்லை, பார்ப்பனர் என்பதற்காக அவர் செய்கிற காரியங்களை எதிர்க்கிறார். இப்போது எடுத்துக்காட்டுக்கு இது இன்னொன்று சொல்லிடுவோம். பெரியார் வந்து ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அஞ்சாம் மாதம் தான் பத்திரிக்கை குடியரசு தொடங்கியது. எட்டாம் மாதம் ஒரு நவரத்னங்கள்னு எழுதுறார். அது ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் அடிக்கடி சொல்கிறது. ஒன்பது கருத்துக்களை எழுதுவார். அதுக்கு தலைப்பு நவரத்னங்கள்னு வைப்பாங்க. ஒன்பது கருத்து பெரியார் கருத்து. அது ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, மூணு வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி வரும் குடியரசில். ஒரு நவரத்னம் சொல்லுவார், ஜாதி செருக்கு என்பது. அப்போ பிராமணர் என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்செல்லாம் பயன்படுத்தினார். இருபத்தாறுல தான் பார்ப்பனர் என்ற சொல்லை பயன்படுத்தினார். பிராமணரிடம் மட்டும் இருப்பதாக சொல்லுவது பிசகு, தப்பு. அப்படிலாம் கிடையாது. பார்ப்பன பிராமணர் அல்லாத பல பேரிடமும், ஏன் பஞ்சமர் என்று சொல்லப்படுகிற சிலரிடமும் அது இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஊற்றுக்கண் பிராமணரிடமிருந்து தான் வருகிறது. அதெல்லாம் சரி, எங்கெதிராக ஊற்று வருதுன்னா பாப்பாங்கிட்ட தான் அந்த ஊற்றெல்லாம் வருது. கருத்து அங்கிருந்தான் ஊறி வருகிறது. ஆனால் பார்ப்பனர் இல்லாதார் அப்படி இருக்கிறான். ஏன் தாழ்த்தப்பட்டவர்கள் பல பேர். இங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில் திருபுவனத்தில் ஆதி திராவிட ஜாதியில் பிறந்த பெண் அருந்ததிய பையனை திருமணம் பண்ணிக்கிறது. அதுக்காக அவங்க அப்பா அந்த பொண்ணை வெட்டி கொல்றான். வெட்டி கொல்ல உயிர் கூட போகலை, ஆனாலும் உயிரோடையே வச்சு நெருப்பு வச்சு எரிக்கிறான். நீ எப்படா போய் அருந்ததினை கல்யாணம் பண்ணன்ட்டு. அவங்ககிட்ட இருக்கிறது பார்ப்பனியம்தான், அவன் மூளையில் இருப்பதும் பார்ப்பனியம்தான். அதுதான் பெரியார் சொல்கிறார், பாப்பாங்கிட்ட மட்டும் இல்லைப்பா, எல்லாத்துட்டையும் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் ஊத்துக்குன்னா வந்தான், அவங்ககிட்ட இருந்து வந்த சிந்தனை தான் இவன்லாம் வாங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கான். புரிஞ்சுக்கிட்டானா எல்லாம் மாறிடுவான். இதை சொன்னார் அவர். அதிலே தான் இன்னொன்று சொன்னார், இன்றைய பரீட்சை முறை என்பது மாணவர்களின் ஞாபக சக்தியை சோதிப்பதாக இருக்கிறதே தவிர அவனுடைய ஞானத்தை சோதிப்பதாக இல்லை. இப்போ இன்றைய தமிழில் சொன்னால் இன்றைய தேர்வு முறை என்பது மாணவரின் நினைவாற்றலை சோதிப்பதாக இருக்கிறதே தவிர அறிவாற்றலை சோதிப்பதாக இல்லை. அப்படிதான் பெரியார் சொன்னார். நான் அதை தான் நேற்று இடஒதுக்கீடு வகுப்பு உரிமை கூட அதை தான் சொன்னேன். அது வந்து நினைவாற்றல் தான் மதிப்பெண்ணை பெற்றுத் தருகிறது. அறிவாற்றல் வேறு, நினைவாற்றல் வேறு.
எனவே அதை சொன்னார். இப்போ அதோடு அதை விட்டுருவோம், பாப்பான் நிறைய நிறையா இருக்குது. ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு ஜாதியத்தை தானே வளர்க்கும். பொருளாதார அளவுகோலை திராவிடர் இயக்கங்கள் எதிர்ப்பது ஏன் என்று ஒரு கேள்வி. இது நிறைய இடத்துல கேட்கப்படுகிற கேள்வி தான். இடஒதுக்கீடு என்பதை பொறுத்த வரைக்கும் நான் என்ன முதலே சொன்னேன், பெரியார் மட்டுமல்ல புரட்சியாளர் அம்பேத்கரும் எல்லாருக்கும் அந்த கருத்து தான் இருந்தது. சமூக வழியிலும் சமூக அமைப்பிலும் கல்வி தகுதியிலும் போதிய அளவுக்கு பெற முடியாமல் இருக்கவங்க, சமூக தகுதியும் இல்லை அவனுக்கு, கல்வி வாய்ப்பும் இல்லை, அவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு. சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி பேக்வேர்டு, சமூக ரீதியிலும் கல்வி ரீதியிலும் பின்தங்கிய மக்களுக்கான ஏற்பாடு தான் இது. இது நேற்றே சொன்னோம், அது வந்து வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல இடஒதுக்கீடுங்கிறது. வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல, சமூக ஏற்றத்தாழ்வை சமப்படுத்துகிற திட்டம் தான் அது. அந்த அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு வகுப்பாரி உரிமையெல்லாம் இருக்கிறதே தவிர இதுக்காக இல்லை அது. எனவே அந்த அடிப்படையில் பார்த்தால் பொருளாதார ரீதியில்ங்கிறது என்பது வேறு. இப்போ சாதாரண பாப்பான், இப்போ ஒரு பாப்பா வீட்டில் போனீங்கன்னா மொட்டை பாப்பாத்தி கூட இந்து பேப்பர் படிச்சிட்டு இருப்பான். நம்ம ஊரில் சமகால வயதுள்ள நம்ம வய காலகட்டத்தில் படிப்புள்ள இளைஞர்களாக இருப்பவர்கள் கூட இந்து பேப்பர் படிக்க மாட்டான், தினத்தந்தி படிச்சுட்டு இருப்பான். இதுதான் இவனுடைய கல்வி தகுதி. அவர்களால் ஆங்கிலத்திலேயே தொடர்ந்து புழங்கி குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இவர் டாக்டரு, ஒருத்தர் ப்ரொஃபஸரு, ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, அந்த குடும்பம் வேறு, நம்ம குடும்பம் வேறு. நான் வழக்கமாக சொல்லுவது மதிப்பெண் என்று பார்க்கிற போது இப்போ ரெ ரெண்டு பேர் படிக்கிறாங்க, மண்டல் கமிஷனை கூட எழுதியிருப்பார். ரெண்டு பேரை, லாலுன்னு ஒருத்தர், மோகன் ஒருத்தர், ரெண்டு பேரை சொல்லுவார். மண்டல் வந்து அவர் க அவருடைய ஆய்வறிக்கையில் எழுதுவார். ரெண்டு பசங்க இருக்காங்க, இவன் கிராமத்து பையன், அவன் நகரத்து உயர்ஜாதி பையன், இவனுக்குள்ள வசதியும் அவனுக்குள்ள வசதியும் என்ன எல்லாம் ஒப்பிடுவார். பெரியாரும் அதை சொல்கிறார். இப்போ அவங்க ஒரு தேர்வு நடக்குது, ஒருத்தன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான். பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வர்றான், மாலை வீட்டுக்கு வர்றான். வந்தவுடனே அப்பா சொல்லுவார், டே போய் அந்த விரவு கொஞ்சம் பொறுக்கிட்டு வாடா. அம்மா சொல்லுவாள், அம்மா விரவெல்லாம் பொறுக்கிட்டு வாடா, சோத்துக்கு மா ராத்திரி சோறாக்கிறதுக்கு விரவு இல்லை அப்படின்னு. இவன் பொ பொறுக்க போயிடுவான். அப்பா பாப்பார், டே அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் அங்கே இருக்கிறத முடிச்சுட்டு வா அப்படிம்பார். அவன் முடிச்சுட்டு வருவான். இப்படி ஏதாவது அவங்க தொழிலை சார்ந்த விவசாயியாக இருந்தால் நான் சொல்கிறது, ஒவ்வொரு தொழிலை சார்ந்த வேலைகளை பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. அதனால் இவனுக்கு படிக்க கூட நேரம் இருக்காது. ஆனால் அவனுக்கு அப்படி இல்லை. வந்த உடனே டேய் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வா, இந்த ஸ்நாக்ஸ் வச்சுருக்கிறேன், காஃபி வச்சுருக்கேன், குடிச்சிட்டு போய் ரூமில் உட்காந்து படி, இது சொல்லுவாங்க அவங்க. நம்ம பையனுக்கு சந்தேகம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, யார்கிட்ட போய் சந்தேகம் கேட்பான்? அவங்க அப்பாவுக்கு படிக்க தெரியாது, அம்மாவுக்கு படிக்க தெரியாது, வீட்டில் யாருக்கும் படிக்க தெரியாது. யார்கிட்ட போய் இவன் சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்குவான்? அந்த ஊரில் இருக்க பெரிய ஜாதிகாரவனாக படித்தா போகணும், அவன் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டான், எங்கே போய் சந்தேகம் கேட்பான்? ஆனால் அவர்களுக்கு ஆய பல பேர் இருக்கிறார்கள் அவங்க சந்தேகத்தை களைவதற்கு.
அப்புறம் உயர்நிலை பள்ளிக்கு போகணும். நம்ம பையன் மூணு மைல் நடந்து போய் படிக்கணும் ஹை ஸ்கூலுக்கு போகணுன்னா. அவன் நகரத்தில் குடியிருப்பான், பக்கத்துலேயே பள்ளிக்கூடம் இருக்கும். அல்லது அடுத்த நிலைக்கு அவனுக்கு வந்து தனிப்பயிற்சி, டியூஷன் சொல்லி தரதுக்கு பணம் கொடுக்குற கஷ்டம் இருக்கும். நம்ம அப்பாவுக்கு படிக்க வச்சா போதும், டே விட்டுட்டு வாடா, இங்கே காட்டில் வேலை இருக்குது, நீ ஏன்டா போய் படிச்சுக்கிட்டு படிப்புன்னு அலையிற, என்னடா படித்து என்னடா பண்ணுறான், அவன் என்னடா பண்ணான், இவன் என்னடா பண்ணான்னு நாலு உதாரணத்தை காட்டுவான். அவன்லாம் படிச்சுட்டு என்ன பண்ணுறான் பார்த்தியா, சுற்றிட்டு தான் திரியிறான், நீ வா வேலையை பாரும்பான், இப்படி தான் சொல்லுவான். ஆனால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. டென்த்தோ ப்ளஸ் டூ எழுதுறான்னு வச்சுக்கங்களேன், பேப்பர் சேசிங்னு சொல்லுவாங்க. பேப்பரை பிடிச்சிட்டு போய் திருத்துற இடத்துலேயே போய் காசு கொடுத்து நிறைய பே மார்க் போட வைக்கிறதுன்ற ஒரு முறை. அதுக்கு ஏஜென்ட் இருக்கான், அவனும் தனித்தனியாக செய்கிறானுங்க. நம்ம ஆளுக்கு அது என்னன்னே தெரியாது. நம்ம சமூகத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு அப்படி ஒரு முறை இருக்குன்னே தெரியாது. இருந்தாலும் இவனுக்கே நகரத்துக்கு போயே இருக்க மாட்டான் பெற்றோர்கள். அவன் போய் அங்கே பேப்பர் சேஸ் பண்ண போகிறான், அவனுக்கு எல்லா வாய்ப்பும் உண்டு. இப்போ இந்த இரண்டு பேருடைய மதிப்பெண்களை சமமாக வைத்து பார்க்கண்டே, அவன் தொண்ணூறு, நீ எண்பத்தி எட்டு, அது என்னது எண்பத்தெட்டுக்காரனுக்கு இடம் தர்றீங்க, தொண்ணூறுக்காரனுக்கு இடம் இல்லைன்னு நம்மால் கேட்பான். டேய் இவன் வாங்கின அறுபது மார்க், நீ வாங்க நூறு மார்க் சமண்டா, நம்மால் அதையெல்லாம் தாண்டி படிச்சிருக்கிறான். இத்தனை நெருக்கடிக்கிடையில் ஓராசிரிய பள்ளியில் தான் படிப்பான். ஒரு வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் இருந்தாலே கஷ்டம். ஓராசிரியர் பள்ளியில் அஞ்சு வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் இருந்தால் என்ன சொல்லி தருவார்? அதில் படித்து தான் வந்திருப்பான் பையன். அவனுக்கும் வகுப்புக்கு ஒரு ஆசிரியரையும் அதுபோல் தனிப்பயிற்சிக்கு ஆசிரியர் வகிக்கிற பையனுக்கும் எவ்வளோ வேறுபாடு. இதுதான் இடஒதுக்கீட்டுக்கு நம்ம சொல்கிறோம். அதுபோலத்தான் பணம் இல்லாதனால ஒருத்தன் படிக்காமல் போகலை. பணம் இல்லாதனால படிக்கிறதுக்கு அது ஏழ்மைக்கும் கல்விக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா அவங்க சா மொட்டை பாப்பாத்தி சொன்ன மாதிரி தான், சும்மா ஒன்றும் சோத்துக்கு இல்லாத பாப்பானாக இருப்பான். ஆனால் அவன் வீட்டில் பையனை படிக்க வைப்பான். சொல்லுவான், நம்முடைய முத்துசாமி ஐயர் தெருவிளக்கின் கீழ் உட்கார்ந்து படித்தார். ஏன் முத்துசாமி ஐயருக்கு தான் ஸ்ட்ரீட் லைட் இருந்தால் நம்ம ஊர் ஆளுக்கெல்லாம் ஸ்ட்ரீட் லைட் இல்லையா? இவன் ஏன் படித்து ஜட்ஜி ஆகலை? அவனுக்கு பெற்றோர்கள் வழிகாட்டினார்கள், உறவினர்கள் உதவி செய்தார்கள். அவர்கள் மேலே போய் அவங்களுக்கு பரிந்துரை செய்வதற்கோ அழுத்தம் கொடுப்போ ஆட்கள் இருந்தார்கள். நம்ம ஆளுக்கு இல்லை. ரெண்டு பேர் வீட்டுக்கு முன்னாலே தான் ஸ்ட்ரீட் லைட் இருந்திருக்கும். அது எப்படி முத்துசாமி ஐயர் மட்டும் ஜட்ஜி ஆனார், நம்மால் ஆகலை? வாய்ப்புகள் நம்மவர்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தன. அதற்கு காரணம் சமூகத்தில் நாம் கீழானவர்கள், ஜாதியில் கீழானவர்கள், அதனால் நமக்கு இல்லை. காலம் காலமாக கல்வி மறுக்கப்பட்டவர்கள். எனவே நமக்கு சொல்லித்தரதுக்கு பெற்றோர்களோ மூத்தவர்களோ நம்மிடம் இல்லை. அவங்க காலங்காலமாக முன்னேறினவன். ஜமீன்தார் கூட நான் சொன்னேன் ரேகை தான் போடுவாங்க. அப்போல்லாம் அப்படி தான் இருந்திருக்கான். இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் முன்னேறி இருக்கிறாங்க. எட்டாவதுக்கு வந்திருப்பான், இப்போ தான் எஸ்எல்சிக்கு வந்திருப்பான், இன்னும் தான் அதுக்கு மேலே போயிட்டே இருப்பான். இப்படித்தான் இப்போ. அதனால் பொருளாதார அளவுகோல் என்பது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு உதவித்தொகை தரலாம், கல்வி உதவித்தொகை.
ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம், பேங்கில் வந்து கடன் கொடுக்கலாம். இப்போ அவன் படிக்கிறதுக்கு இல்லைங்க, அவனுக்கு எஜுகேஷன் லோன் கொடுங்க, முடிச்சுட்டு கட்டணும்னு சொல்லலாம். அது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் நமக்கு வேண்டியது சமூகத்தில் கல்வியில் போதிய வாய்ப்புகள் இல்லாமல் மறுக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம கேட்குறோம். அதுதான். அடுத்தது, சாமி இல்லை என்னும் பெரியார் கட்சியினர் கோயில் நுழைவு போராட்டத்தையும் கோயில் தாழ்த்தப்பட்டோரை அனுமதிக்காத எதிர்த்து போராடலாமா என்று ஒரு கேள்வி. அது ரெண்டு தான். கொள்கை என்பது வேறு, உரிமை என்பது வேறு. கொள்கைக்காக நம்ம கொள்கைகள் இருக்கிறது. கடவுளை வந்து போக வேண்டாம், கோயிலுக்கு தேவையில்லை, அதனால் பயனில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை கொள்கையாக வைத்திருக்கிறோம். உண்மைதான். ஆனால் நான் போயே தான் தீர்வேங்கிறவனுக்கு, இல்லை சாமிகிட்டு போனால் எனக்கு மோட்சம் கொடுப்பார், நீ தடுக்கிறியாப்பா, நான் போயிடுவேனே என்று சொல்பவனுக்கு, அவனை தடுக்கிறார்கள் கோயிலுக்குள்ளே போ. ஏன் தடுக்கிறான்? நீ சின்ன ஜாதியில் பிறந்துட்டேங்கிறான். வேற ஒன்றும் இல்லை காரணம். நீ சுத்தமாக இல்லைன்னா குளிச்சுட்டு போயிடலாம், திருநீர் வைக்கலாம், திருநீர் வச்சுட்டு போவான், நாம வைக்கலாம், நாம வச்சுட்டு போயிடுவான். ஆனால் நீ பிறந்த பிறப்பின் காரணமாக உனக்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிற போது ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும் என்பதை கொள்கையாக கொண்ட நாம் அவர்கள் உரிமைக்கு துணை நிற்கிறோம். நமக்கு வந்து அதை பற்றி கவலை இல்லை, நம்ம போய் மோட்சத்தை தேடிக்கின்றோம், நமக்கு கவலை இல்லை. ஆனால் மறுக்கப்பட்ட சகோதரனுக்கு, நம்ம சகவாக நம்மோடு வாழ்கிறவர்களுக்கு, நம்மோடு பழகிறவர்களுக்கு, நாம் அறிந்தவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிற போது அந்த உரிமைக்காக போராடுகிறோம். அது உரிமை போராட்டம். கடவுள் மறுப்பு இது கொள்கை போராட்டம். கொள்கை வேறு, உரிமை வேறு.